ராஜராஜ சோழன் காலத்துலதான் நாங்க விரட்டி அடிக்கப்பட்டோம், துரத்தி அடிக்கப்பட்டோம், பல்கி அடிக்கப்பட்டோம். ஒரு ஊரை விட்டு வெளியே உருவாக்கி சேரியை உருவாக்கி எங்களை ஒண்ணுமில்லாம ஆக்குறது ராஜராஜ சோழன். எங்கிட்ட ஆதாரம் இருக்கு, சிறப்பா இருக்குல்ல.
சிறப்பு சிறப்பு, வேற லெவல்.
இப்ப பாரு, பிஜேபி உள்ள விட்டது யாரு? நானா விட்டேன்? யாரு விட்டது யாரு?
சங்கி மாதிரி பேசாதீங்க.
போன வாட்டி பேசும்போது கரெக்டா பேசுறேன்னா
சங்கில இது முழுக்க முழுக்க சங்கித்தனம், சங்கித்தனமா பேசாதீங்க.
பிஜேபி உள்ள விட்டது யாரு? பிஜேபி உள்ள விட்டது யாரு?
சங்கி, நீல சங்கி, நீல சங்கி,
இது கூட இது கூட பரவாயில்ல, நீல சிங்கியா நானே, இது கூட பரவாயில்ல. இன்னொன்னு ஒரு மேட்டர் இருக்கு, முக்கியமான மேட்டர் இருக்கு. இது கூட மறந்து அதுக்காக சொல்ல டக்குன்னு வர மாட்டேங்குது. இது கூட பரவாயில்ல, எங்களை தனிச்சு நிக்க விட மாட்டேங்கிறாங்க.
சங்கி சங்கி மாதிரி பேசாதீங்க.
முழுசா பேசிக்கிற பொருள் என்ன, எங்களை தனிச்சு எந்த தொகுதியிலும் நிக்க விட மாட்டேங்கிறாங்க. தனி தொகுதி கேட்டா உனக்கு தனி தொகுதி கேக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. ஏழு தனி தொகுதி இருக்கு. ஏழு தொகுதியிலையும் நம்ம ஒரு கூட்டணி அமைச்சு கலைஞரும் நம்ம தனிச்சு நின்று போட்டிட்டா என்ன, எவன் கேட்பான் நம்மள?
ஓட்டை பிரிக்கிறீங்க, சங்கி வேலை பண்றீங்க. முழுக்க முழுக்க நீங்க ஜிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. சங்கி வேலை பார்க்காதீங்க, நீல சங்கியா இருக்காதீங்க. முதல்ல சங்கி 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 சங்கி
ஏமா பிஜேபி நானா உள்ள கூட்டி வந்தேன். உள்ள கூட்டி வந்தது யாரு? உள்ள கூட்டிட்டு வந்து சங்கி பேசக்கூடாது, அவ்வளவுதானே. இப்ப இப்ப பேசக்கூடாது.
அவ்வளவு சங்கி.
இப்படி திமுக எதிர்த்து பேசினா நான் சங்கி, அவ்வளவுதானே. இது ராஜராஜ சோழன் இங்கே போயிருவோமா?
ராஜராஜ சோழன்
ராஜராஜ சோழன் காலத்துல இப்ப நல்லா இருக்கா உனக்கு? நாங்க மட்டும் ஏதாச்சும் பேசிடக்கூடாது. திமுக மட்டும் பேசுனா சங்கி, பத்தனமா சொங்கியா?
சங்கி சங்கி சங்கி
சும்மா இருமா, அப்படி பேசாது. அதாவது திமுக வந்து பிஜேபி உள்ள கூட்டிட்டு வந்ததை கூட நான் மன்னிச்சிருக்கேன்.
சங்கி
எங்களுக்கு தனி தொகுதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
சங்கி
சரி, இந்த கண்டென்ட் இப்ப பேச வேணாம். அதாவது இது தப்பு, ரொம்ப தப்பு. யாருங்க இதெல்லாம் பண்றது? இதுக்கெல்லாம் யார் காரணம்? அடிப்படை காரணம் யாரு?
நீல சங்கி
இந்த ஆட்சியில தான் சாதி முதல்கள் அதிகமா இருக்கு.
சங்கி
நானே இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட்டேன். அதை வெளியே சொல்லாம சுத்தி தெரிஞ்சுக்கிறீங்க, தெரியுமா தெரியாதா? எல்லாரும் எங்க ஆளுங்க பூரா இதுதான் ஓட்டு போட. என் படம் எடுக்கிறவன், என் கூட நடிக்கிறவன், என் கேமராமேனா இருக்கிறவன், அசிஸ்டண்டா இருக்கிறவன், டச்சப்பா இருக்கிறவன், வீடு கூட்டுறவன், வாச தூக்கிறவன், எல்லாரும் இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போட வச்சேன். ஆனா இவங்க என்ன பண்றாங்க? ஒரே மன குழப்பமா இருக்கு. அடுத்த வாட்டி வேற கட்சிக்கு போட்டுற வேண்டியதா. நானே ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்.
சங்கியா மாறிட்டார், முழு சங்கியா மாறிட்டார்.
இது தங்கலான் படம் மட்டும் ரிலீஸ் ஆகட்டும்.
ம்
நானே கட்சி ஆரம்பிக்கல, சவுக்கு சங்கரன் நானும் சேர்ந்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
அவர் ஒரு சங்கி, நீ ஒரு சங்கி, எல்லாரும் ஒரு சங்கி.
அவர் அவர் சங்கி இல்லை, சுங்கி. சரி, நான் அடுத்த மீட்டிங்ல உங்களை சந்திக்கிறேன்.
சரி அண்ணே, இப்ப நீங்க வந்து திமுகவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க இது வரைக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப என்ன கேள்வினா, நீங்க தான் சனாதனத்தை எதிர்க்க போறோம், நாங்க தான் ஜி எதிர்க்கிறோம், நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்ணுல வந்து சனாதனத்தை எதிர்க்க வந்த மகானே அப்படின்லாம் நீங்க வந்து உதயநிதி உதயநிதி எனக்கு பேனர்லாம் வச்சி இல்ல வச்சீங்களா இல்லையா?
ம் ம் இப்படிலாம் நாங்க சொன்னதா எனக்கு ஞாபகமே இல்லையே. ஆமா வச்சோம்.
இப்போ உங்க சன் டிவிலேயே ராமாயணம் போடுறீங்க.
ம் ஆமா, ராமாயணம் போடுறோம் சன் டிவில வந்து.
என்ன? ஆமா,
அதாவது நீங்க வந்து ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இங்க சனாதனத்தோட ஆணி வேற ராமர்னு சொல்றாங்க.
என்ன கேள்வி? ஆமா,
அப்புறம் மறுபடியும் என்னங்க ஆமாண்ட, இதுக்கு ஆமான்றீங்க, அதுக்கு ஆமான்றீங்க.
இல்லம்மா இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன் முதல்ல புரிஞ்சுக்க. நம்ம திமுக இருக்கிறனால திமுக நம்ம ஆதரிக்கிறோம் கிடையாது, முரட்டுத்தனமா விட்டு கொடுப்போம். எப்படின்னு கேளு. அதாவது ராமாயணங்கிறது என்னது? ஒரு புனிதமான காதல் கதை இருக்கட்டுமா.
புனிதமான காதல் கதை.
ஏதோ ஒண்ணு ஆ அவர் நோக்கத்துக்கு அவர் சொல்லுவார்.
ஐயா நீங்க அப்படி சொல்லலையே, அவர் வேற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
அதுக்காக நம்ம அவர் இஷ்டம்லாம் எடுத்து பேசிட்டு இருக்க முடியாது. நம்ம முட்டு கொடுக்குறவங்க அடிப்படையில் என்ன உண்டோ அதுதான் பேச முடியும்.
சரி, பெரியார் ஏத்துக்கிறீங்களா இல்லையா?
இப்ப ராமாயணத்தை பத்தி பேச வேணாமா?
ஆமா, ராமாயணத்துக்காக தான் கேட்கிறேன் நான். ம் ம்
ராமாயணத்துல இருமா முதல்ல முடிச்சிடறேன். நம்ம ராமாயணத்தை டெலிகாஸ்ட் டிவியில பண்றதுக்கும் நம்ம சனாதனத்தை ஓங்கி அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். என்ன வித்தியாசம்?
என்ன அதாவது ஒரு வித்தியாசம் இருக்கு. என்னன்னா இது வந்து ஒரு ஒரு விளம்பரத்துக்காக, ஒரு வியாபாரத்துக்காக பண்றது.
அதுதான் ஒரு வியாபாரத்துக்காகவே நீங்க மறுபடியும் சனாதனத்தை தானே கொண்டு வந்து வர்றீங்க.
சனாதன எதிர்ப்பே இதுதான்.
சனாதனத்தை எதிர்ப்பேன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க,
சனாதனத்தை எதிர்த்து நான் பார்க்கலையா? போன வாரம் கூட செங்கல் தூக்கி தெரிஞ்சா தேர்தல் கலெக்ஷன்.
செங்கோல் கூட சனாதனம் எதிர்க்க முடியுமா?
சனாதன எதிர்ப்புங்கிறது அது அரசியல் கொள்கை கோட்பாடு.
ம்.
இது பொழப்புக்காக பொழப்போம், எப்படி வேணாலும் பொழப்போம். எங்க இஷ்டத்துக்கு நாங்க போல அங்கிட்டு கொஞ்சம் தெரியுமா, அங்கிட்டு கொஞ்சம் தெரியுமா, எதை வேணாலும் திம்பியான்னு கேட்கிறியா என்னைய பார்த்து?
அப்ப பொழப்புக்காக என்ன வேணா தெரியுதா?
எதை வேணாலும் திம்பியா, எனக்கு வெக்கமே கிடையாது. நான் ஒரு நான் சனாதனத்தை எதிர்ப்பேன். ஆனா சன் டிவியில லைட்டா ராமாயணம் போடுவேன். அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது. சரி சரின்ட்டு போயிட்டே இருக்கேன். ரொம்ப பேசுனீங்கன்னா பிஜேபி உள்ள வந்துடும். பரவாயில்ல அவனுக்கு.
பிஜேபி உள்ள வந்துருமா? இந்த உருட்டேன்னு எத்தனை காலத்துக்கு தான்?
ஆமா, வாயை மூடிக்கிட்டு இது மறுபடியும் ரஞ்சித் வர்றாரு.
சரி, பிஜேபி யாருக்குள்ள கொண்டு வந்தா?
பிஜேபி யாரு உள்ள கொண்டு வந்தாங்கிறது ரஞ்சித். இது ராமாயணத்தை யாரு ரஞ்சித் கேட்டிருக்காரு.
ரஞ்சித் ரஞ்சித் கொண்டு வந்தா
இப்ப ராமாயணத்தை கொண்டு வந்தது யாருன்னு கேட்க வேண்டிய கடமைக்கு ரஞ்சித்தை சொல்லிட்டாங்க.
கேட்டிருக்காரு.
அடுத்ததுல ராமாயணத்தை கேட்பாரு.
ம்.
ராமாயணத்தை யாருங்க டிவியில முதல்ல போட்டது பண்ணு டக்குனு விஜய் டிவி எப்படி பாக்கிய?
சரி, நான் என்ன கேட்கிறேன், இப்ப மகாபாரதம் விஜய் டிவில போட்டாங்களா?
ம் ஆமா, சூப்பரா இருக்குமே, நானே பாத்துருக்கேன்.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நல்லா அழகா நல்லா யங்ஸ்டர்ஸா போட்டு, நல்லா ஹிந்தி ஹீரோஸ் இருங்க, ஹிந்தி ஹீரோஸா போட்டு நல்லா வச்சிருந்தாங்க.
ம் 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 அப்ப நீ எல்லா சீரியலும் பாத்துருக்க. ம்
சன் டிவில எப்ப பார்த்தாலும் சன் டிவில எப்ப பார்த்தாலும் பழைய ஹீரோக்களா கூட்டிட்டு வந்து, பழைய ஹீரோக்கள் சொல்ல முடியாது, பழைய ஆட்களா கூட்டிட்டு வந்து போடுறீங்க.
ஏமா இருமா,
இப்ப இந்த முறையாச்சும் நல்ல ந- நபரை வந்து தேர்ந்தெடுப்பீங்களா வச்சுக்க மாட்டீங்களா?
முதல்ல புரிஞ்சுக்க.
ம்.
நம்மளுக்கு பத்து ரூபாய்க்கு எவன் நடிக்கிறானோ அவன் நடிக்கிறா பொறுத்தே நம்ம இருக்க முடியும். நீ ஆசைப்பட்டீங்கிறக்காக உண்மையான ராமரெல்லாம் கூட்டிட்டு நடிக்க வைக்க முடியாது. விஜய் டிவி ராமர்கள் நம்மள்ட்ட இருக்காரு, அவரை வச்சுதான் நம்ம ராமாயணம் பண்ண முடியும். சும்மா அப்படி ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது. அதை விட்டு தள்ளு.
சரி.
ராமாயணத்தை ஒழுங்கா ஒரு முன்னூத்தி ஐம்பது நாள் ஒளிபரப்பாக போகுது.
ம்.
முன்னூத்தி ஐம்பது எபிசோடு ஒளிபரப்பாக போகுது. பேசாம கம்முன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி வர்றதை நாட்டுக்குள்ள தடுக்கலாம்
ம். ராமாயணத்தை பார்த்தோம்னா உங்களுக்கு பிஜேபி தான் தடுக்க முடியுமா?
தடுக்கலாம். இல்லாட்டின்னு நீங்க ஒரு ரஞ்சித்தை திட்டிக்கிட்டே தெரிய வேண்டியதுதான், வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, ரைட். அண்ணே, கோவிஷீல்டு போட்டீங்களா இல்ல கோவேக்சின் போட்டீங்களா?
நான் எங்க ஜி சொன்னாருன்னு சொல்லிவிட்டு கோவிஷீல்டுல ஒரு மூணு போட்டேன்.
ம் ம் கோவிஷீல்டு மூணு
ஆமா, கோவேக்சின்ல மூணு போட்டேன். அது போய் இன்னும் பாரின் ஊசிலாம் என்ன இருக்கு, அது எங்க விளம்பரம் பண்ணல எங்க ஜி. அதை மட்டும் பண்ணி தானே அதுல ஒரு பத்து வாங்கி போட்டு பரபரப்பா தெரிஞ்சிருப்பேன். உடனே மூணு ஊசி.
மூணு போட்டுனா செத்து போயிடுவோம்.
ஏமா இங்க பாரு, ஃபர்ஸ்ட் ஒரு டோஸ் ஃபர்ஸ்ட் அதை போட்டிருந்தாங்க.
ம் ம்
நீங்க அதை கவனிக்காம விட்டுட்டீங்க. ஃபர்ஸ்ட் அதிலே ஒரு போட்டிருந்தாங்க. முதல் ஊசி போட்டோம்னா ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்போம், ரெண்டாவது ஊசி போட்டோம்னா ரெண்டாவது சர்டிஃபிகேட் கொடுப்போம், மூணாவது ஊசி போட்டோம்னா இறுதி சர்டிஃபிகேட் கொடுப்போம்னு போட்டிருந்தாங்க.
ஆமா ஆமா.
அதில் நீங்க நீங்க தப்பா படிச்சுட்டு இங்க வந்து மாத்தி பேசக்கூடாது.
இரு.
கோவிஷீல்டு, கோவேக்சின் அது எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஜி சொன்னாருன்னு சொல்லி எல்லா ஊசியும் போட்டு போட்டோ வேற எடுத்து போட்டிருக்கேன்.
இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப இந்த உங்க ஜீரோ சொன்னாவே கோவிஷீல்டு கோவேக்சின் எல்லாம் சொல்லிட்டு அதை பத்தி யாராச்சும் சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு கேட்டவங்களை கூட நிறைய பேர் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணிடுவோம், அரெஸ்ட் பண்ணிடுவோம், தேச துரோகி அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா?
ம் ம் தே தேச துரோகிகள் வேற சொன்னாங்க. ம் ம்
இப்ப அந்த கம்பெனியே சொல்றா இதை பயன்படுத்தினா சைடு எஃபெக்ட் வரும்ன்றான்.
நான் கம்யூனிட்டி தெரியாம சொல்றாங்க நினைக்கிறேன்.
ம் தொண்டை வலி நீ நேத்து
ஏதாவது இங்க ஜி ஒரு வாட்டி துண்டு வலிக்கு அதே காரணமா இருக்குமா? ஒரே மூணு நாள் துண்டை வேற கமருது, ஒரே பட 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 படன்னு வேற இருக்கு.
முடிஞ்சு முடிஞ்சு.
முடிஞ்சா இரு, அதை இது இப்படி நீங்க சொல்லுவீங்க தெரிஞ்சா அடுத்து ஒரு ஊசி அறிமுகப்படுத்த போறோம். கோவிஷீல்டு யார் யாரெல்லாம் போட்டு படபடப்புல திரியிறாங்களோ படபடப்பை நிப்பாட்டுறதுக்கு ஒரு படபடப்பு ஊசி வருது.
ம் அந்த ஊசியை போட்டா மொத்தமா யாரும் முடியாம இருந்தீங்கன்னா அதுல மிச்சமா இருந்தா இல்ல மிச்சமா இருந்தா மொத்தமா முடிச்சிடலாம் அதானே.
முடிஞ்சிடலாம், மொத்தமா சரியா இருக்குப்பா. நீங்க என்ன பயப்படுறது? எல்லாத்துக்கும் பயப்படுறாங்க. மொத்தம் முடிக்கிறதானே பிளான். இன்னும் ஒரே ஒரு டைம் வாய்ப்பு கொடுத்தா மொத்தமா முடிக்கிறதா, அதெல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. என்ன உண்மைதானே?
ரைட்டு,
ஆமா, நீங்க அதெல்லாம் மறக்காம மாறு கோவிஷீல்டு போடுங்க, இல்ல கோவேக்சின் போடுங்க, இல்ல விஷத்தை கூட வாங்கி குடிச்சு சாங்க.
கோவிஷீல்டு போடாதீங்க.
அதுக்கு எங்களுக்கு ஒரு கவலையும் இல்லை. என்ன சொன்னா கேட்கையா போறாங்க? சொன்னா கேட்க போறது இல்ல. ஆமா, அப்படி சொல்லக்கூடாது. கோவிஷீல்டு உடம்புக்கு நல்லது, கூட ரெண்டு மாத்திரை எடுத்து போட்டுக்கங்க.
கோவிஷீல்டு சைடு எஃபெக்ட், நீங்க கோவேக்சின் போடுங்க, அதான் நல்லது
இதுக்கு எந்த பொருள், இதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது.
அப்படின்னு தான் இப்ப சொல்றாங்க.
எனக்கு தெரிஞ்சு பாம்பு நல்ல பாம்பு இருக்கு, அது கொத்து, அது எந்த பாம்பா இருந்தாலும் சரி. அதனால நீங்க வந்து என்ன மாத்திரை வேணாலும் போடுங்க, என்ன மருந்து வேணாலும் போடுங்க, அது உங்க பிரியம்.
ம் நன்றி.
என்ன நான் எதுவும் தலையிட மாட்டேன், நன்றி சொன்னாலும் விட மாட்டேன். என்ன நீங்க எந்த மாத்திரை வேணாலும் போட்டுக்கோங்க, டாக்டர் ஒரு வாட்டி கேட்டுக்கோங்க. நீ எவ்வளவு நாள் இருப்போம் என்ன ஏது, அவ்வளவுதானே. வரவா?